அண்ணியோட உண்மையான சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்ட கதிர் பாண்டியன் மேலே உச்சக்கட்ட கோபத்தை காட்டுற மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். Thangamayil மருமகளாக வந்ததுக்கு அப்புறமா தான் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பொறாமைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் ஊம குசும்பா இருந்து மாமனார் பாண்டியன் கிட்ட கொளுத்தி போடுற வேலைகளை எல்லாமே Thangamayil பார்த்துட்டு வராங்க. அதாவது ராஜி டியூஷன் எடுக்கிறது தனக்கு எந்த விதத்துலையுமே பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால ராஜி டியூஷன் எடுக்கிறத தடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil நினைக்கிறாங்க. அந்த வகையில் தங்கமயிலோட அம்மா பாக்கியம் கொடுத்த ஐடியா பாண்டியன் கிட்ட ராஜி டியூஷன் எடுக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசி அவரோட மனசில் ராஜி மேலே கோபத்தை ஏற்படுத்திடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி தங்கமயிலும் யாருமே இல்லாத நேரத்தில் பாண்டியன் கிட்ட ராஜி டியூஷன் எடுக்கிறத பற்றி தப்பு தப்பாக சொல்லி இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா ராஜியோட குடும்பமே உங்களை தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட பேசிடுறாங்க. இதை எதேர்ச்சியாக வெளியிருந்து கதிர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் கோமதி அண்ட் ராஜி கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பின நிலையில் பாண்டியன் என்னமோ ராஜி கொலை குத்தம் பண்ண மாதிரியா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு ஓவராக சண்டை போட்டு எல்லாரையுமே காயப்படுத்தி பேசிட்டாரு. அந்த நேரத்தில் ராஜிக்காக சப்போர்ட் பண்ணி பேசின கதிரையும் வம்படியாக திட்டிட்டு ஓவர் அராஜகமாக நடந்துக்கிட்டாரு. இது எல்லாத்தையும் பார்த்த சரவணன் சப்போர்ட் பண்ண வரும்போது Thangamayil பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரியா அடக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ராஜி அழுதுகிட்டே இருந்த நிலையில கோமதி ராஜியை சமாதானப்படுத்தி மாமா கிட்ட நான் பேசுகிறேன், இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதே மாதிரி கதிரும் ராஜியை சமாதானப்படுத்தி நீ இதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத, நீ நல்லா படித்து நல்ல ஒரு வேலையில் சேர்றது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதனால் இது எல்லாத்தையுமே நினச்சி நீ வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரியா ஆறுதலாக பேசுகிறாரு. அதுக்கப்புறமா கதிர் வெளியே போகும்போது வாசலில் இருந்த Thangamayil எதுக்கு உங்கள் ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, இதுக்கு பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களோட பைக்கையே நீங்கள் கேட்டு வாங்கிக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் இருக்கட்டும், தேவையில்லாமல் நீங்கள் ஏன் ராஜியோட விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படிங்கிற மாதிரியா கதிர் Thangamayil கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு Thangamayil நான் இந்த குடும்பத்தில் உள்ள ஒருத்தி கிடையாதா, எனக்கு எந்த உரிமையும் இதில் இல்லையா அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கேட்குறாங்க. உடனே கதிர் நான் அப்படி சொல்லலை, ராஜி டியூஷன் எடுக்கிறது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், அதை எதுக்கு நீங்கள் அப்பா கிட்ட சொல்லி தேவையில்லாமல் அப்பாவை கோவப்படுத்தி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி விட்டீங்க, நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா ராஜியோ அப்படி இல்லைன்னா அம்மாவோ இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி சம்மதத்தை வாங்கியிருப்பாங்க, பிரச்சனையும் இந்த தூரத்துக்கு போயிருக்காது, இனிமேலாச்சும் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட கதிர் சொல்லிட்டாரு. அத்தோட இப்போதான் அண்ணி Thangamayil கிட்ட ஏதோ ஒரு தப்பான விஷயம் இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் பார்த்தீங்கன்னா கதிருக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணால் Thangamayil பற்றின உண்மையான விஷயம் வந்துட்டு வெளியே தெரிஞ்சிடும். இதை தொடர்ந்து மீனா ட்ரைனிங் சீக்கிரமாக முடிஞ்சிடும், அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே சுற்றி வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. உடனே செந்திலும் இன்றைக்கி முழுக்க நான் உன் கூட தான் இருப்பேன், நீ ஆசைப்பட்டபடி எல்லா பக்கமும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா செந்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா போன கொஞ்ச நேரத்திலேயே செந்திலுக்கு பாண்டியன் கால் பண்ணி நிறைய வேலைகளை சொல்லி கண்டிப்பாக இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா ஆர்டரும் போடுறாரு. இந்த சூழ்நிலையில தான் செந்தில் அப்பா பேச்சை மீற முடியாமல் வேலை விஷயமா வெளியே போக ஆரம்பிக்கிறாரு. இதனால் ட்ரைனிங் முடிச்சுட்டு ரூமு திரும்பின மீனா செந்திலை காணோம் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே கோவப்படுறாங்க. அத்தோட வீட்டுக்கு திரும்புகிற மீனா பாண்டியன் கிட்ட மொத்த கோவத்தையுமே காட்டுற விதமாக மனசில் பட்ட எல்லா விஷயங்களையுமே சொல்லி பாண்டியனுக்கு ஒரு பாடத்தை கற்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியனோட ஆணவம் கொஞ்சமாச்சும் அடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.